ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேங்க. ஸோ வந்து கரெக்டாக வீடியோஸ் போட முடியறதில்ல, கொஞ்சம் பிஸியாக இருக்கிறனால கரெக்டாக டைமும் செட் ஆகிறதில்ல. அதனால் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வீடியோ. ஸோ இது வந்துட்டு ஒரு ஹார்வெஸ்ட் வீடியோ தாங்க. ஸோ ஹார்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நிறைய எல்லாம் இல்லை, நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடியல, தண்ணி ஊற்ற முடியல அப்படின்ற ரீசனால நிறைய செடிகள் காஞ்சி போன மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இருக்கக்கூடிய கொஞ்சம் செடிகளையுமே வந்துட்டு ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு மறுபடியும் உரம் கொடுத்துடலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி என்ன உரம் கொடுக்க போகிறேன், என்னென்ன பூக்களில் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கான வீடியோ. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே என்னோடய ஃபேவரட் வந்துட்டு இந்த டிசம்பர் பூக்கள் தான். ரொம்ப நாளாக வச்சுருந்தது, இடையில அது போனதுக்கப்புறம் இப்போ தான் வந்து செடியை வந்து தேடி பிடிச்சி வாங்கியிருக்கு. ஸோ வந்து தலைய ஆரம்பிச்சதுலேருந்தே ஓரளவுக்கு ரெண்டு ரெண்டு பூக்கள், மூணு மூணு பூக்கள் அந்த மாதிரி பூ வச்சுக்கிட்டே இருக்கும் இது. ஸோ இதில் வந்து பூ இல்லைன்னு சொல்லவே முடியாது. இப்போ வந்து ஸ்டா ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், ஜான்வரி பிப்ரவரி வரைக்குமே இது வந்து பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான பூ இது. ஸோ அடுத்ததாக கிருஷாந்திமம் சென் செவ்வந்தின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதில் வந்துட்டு இது வந்து க்ரீன் கலர். ஸோ இதில் வந்துட்டு பிளான்ட் நம்மக்கிட்ட இல்லை, எனக்கு ஒரு சின்ன நாற்று கிடச்சிது. ஸோ அதை தான் வச்சு வளர்த்திட்ருக்கேன். ஸோ இதுவுமே பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் முன்னாடி வச்சுருந்தது தான். ஸோ நம்ம ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், இது வந்து நான் வச்சுருந்தது மறுபடியும் மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எப்படியோ கலெக்ட் பண்ணிட்டேன். பச்சை கலர் செவ்வந்தி. ஸோ இது வந்து பச்சை கலர் தான். அந்த பூ பூத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இது அவ்வளோ சீக்கிரம் வாடவும் இல்லை, கிட்டத்தட்ட ஒன் மந்த் கிட்டே இருக்கும். இது வாடவும் இல்லை, கலர் மட்டும் கொஞ்சம் லைட்டாக டிம் ஆன மாதிரி இருக்குது. மற்றபடி சூப்பராக இருக்குது பூ இது. அண்ட் அக்ரியில் வாங்கிட்டு வந்த வெள்ளை கலர் செவ்வந்தியும் பூத்துருக்கு. ஸோ இது வந்து நம்ம அக்ரியில் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா நாற்றா, அதுதான். இன்னும் இது பூக்கணும், சின்னதாக தான் இருக்குது. ஆனால் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. இதில் அஞ்சு நாற்று வாங்கிட்டு வந்தால் வேறு வேறு கலர்னு சொல்லிட்டு, ஆனால் இது எல்லாமே ஒரே கலர் தான். இதில் வந்து பிங்க் கலர் வடாமல்லியில் விதைகள் போட்டிருக்கு. ஸோ இந்த விதைகள் எல்லாம் எடுத்து சேகரித்து வைக்கணும். ஸோ நம்மளோட கிளாடியோலஸ் கிளாடியஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எதிர்பார்க்காத பூக்கள் இது வந்து பூத்திருக்கு, சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து நெய் மிளகா, நம்ம ரொம்ப நாளாக பாதுகாத்து வச்சுட்ருக்க ஒரு செடி. கொஞ்சம் ஸ்லோ க்ரோத்து தான், மேபி சீசன் இல்லாதனாலயா என்னன்றது தெரியல, ஸ்லோவாக தான் இருக்குது. அட்லீஸ்ட் இதில் ஒரு காயாவது நம்ம பறிச்சிடணும், அதில் அதை வளர்த்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸாவது கிடைக்கணுங்கிறதுக்காக அதை வச்சுருக்கேன். கொத்தவரை வந்து பூச்சி தாக்கத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு இப்போ தான் வந்து கொஞ்சம் ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ நம்மளுடைய மரவெண்டை பார்க்குறக்கு எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது, உள்ளே பாருங்கள் மாவு பூச்சி தாக்குதல். ஸோ கொஞ்சம் கவனிக்கல அப்படின்னா இது வந்து சீக்கிரமாகவே மாவு பூச்சி தாக்குதல் வந்துடும். வெண்டைக்காய் கத்திரிக்காய் பொறுத்தளவில் அப்பப்போ கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அது இல்லாமல் இப்போ வெயிலும் ஜாஸ்தியாக இருக்குது. கரெக்டாக வந்து இது வந்து ஆக்சுவலாக மழை சீசன் தான், ஆனால் மழை சீசன் மாதிரியே தெரியல, அவ்வளோ ஒரு வெயில் இருக்கிறனால செடிகளே பாவம் கன்ஃபியூஸ் ஆயிடுது. ஸோ நம்மளுடைய நீட்டு கத்திரி.
இதுலேயுமே வந்து நிறைய பூச்சி தாக்குதல் இருக்குது. எல்லாம் மாவு பூச்சி, அதை அதை சாப்பிட்றதுக்கு எறும்பு அப்படின்னு ஃபுல்லாக. ஆக்சுவலாக இது பார்த்துட்டிங்க அப்படின்னா இது வந்து ஒரு ஹேங்கிங் பிளான்ட்டாகவும் போட்டுக்கலாம். ஆனால் இது வந்துட்டு ஒரு முறிக்கூட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மூலிகை. வலியில் வலி, புண்ணு, அப்புறம் கை கால் முறிவு அந்த மாதிரிலாம் பிரச்சனைலாம் இருக்கும்ல. நம்ம எலும்பூட்டி எப்படி சொல்லுவோம், எலும்புகளுக்காக வச்சு கட்டுறது, அதே மாதிரி இது வந்து முறிக்கூட்டி ஏதாவது கை கால் முறிவு இருக்குது அப்படின்னா ஸோ அந்த டைமில் இதை வந்து மருந்தாக யூஸ் பண்ணுவாங்க. இதுக்கு அது வந்து எப்படி ப்ராப்பராக பண்ணுறது அப்படின்னு நமக்கு தெரில அப்படின்னா கூட ஏதோ ஒரு கலெக்ஷன்ஸ்க்காக ஒரு மூலிகை வச்சுருக்கோம். ஸோ யாருக்காவது தேவைப்படுது அப்படின்னா கூட யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக. ஸோ நமக்கு கிடைக்கும் போது நமக்கு இதை பற்றி தெரியும் அப்படிங்கிறனால நம்ம நர்சரி போனோம் அப்படின்னா இதை வந்து கொண்டு வந்து கிடைக்கும் போது என்ன செடி கிடைக்குதோ அதை வந்து கலெக்ட் பண்ணி வைக்கிறது என்னோடய ஹாபி. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா புடலை. இந்த ஆடிப்பட்டத்தில் நம்ம போட்ட செடியிலேருந்து ஒரு அறுவடை அப்படின்னா இந்த புடலை தான். சின்னது தான், சின்ன புடலைன்னு நினைக்கிறது. என்ன ரகம்லாம் தெரில, போட்டாச்சு, காயும் பறிச்சாச்சு. நல்லா முத்துன முத்துனதுக்கப்புறமா பறிச்சிருக்கேன். ஒரு வாரமாகவே இதை பறிக்கணும்னு பிளான் பண்ணுறதா, ஆனால் பறிக்க முடியல. ஸோ இன்றைக்கி ஒரு புடலங்காய், வரி புடலை. ஸோ அடுத்ததாக வெண்டையில் பார்த்துட்டிங்கன்னா இது வந்து டபுள் கலர் வெண்டை. இந்த பக்கம் பச்சை, இந்த பக்கம் ரெட்டு. இதையும் பறிச்சிடலான்னு நினைக்கிறேன். இந்த கத்திரிக்கோல் வச்சு தான் பறிக்கணும். ஸோ அடுத்ததாக தானாக விழுந்த மிதிப்பாகல். இது வந்து விதைக்காக, அதுவே பார்த்தது தான், பறிக்கல. ஸோ விதைக்காக ஆயிடுச்சு, இது இருக்கட்டும். அடுத்தது இங்கே ஒரு காய் இருக்குது. பன்னீர் ரோஸ் எல்லாம் கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லாவே தழைஞ்சு வருது. இது வந்துட்டு முக்குத்தி அவரை. ஸோ இது வந்து விதைக்கு ஆயிடுச்சு, விதையே இருக்கட்டும். ஸோ அடுத்ததாக வல்லாரை நாற்றுக்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. ஸோ இதை அதில் பேக்கில் மாற்றிட்டு இது ஒரு ஒரு வாரம் இதில் நல்லா தழைஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் கேட்குறவங்களுக்கு கொடுக்குறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது.